ஐஸ்லாண்ட்ல இந்த வாட்டர் ஃபால்ஸோட பேரு செல்ஜாலாண்ட்ஸ்ஃபோஸ். இந்த வாட்டர் ஃபால்ஸ் ஐஸ்லாண்டோடைய தெற்கு பகுதியில உள்ள செல்ஜாலாண்ட்ஸ் என்ற ஆறு மூலமா உருவாயிருக்கு. இந்த வாட்டர் ஃபால்ஸோடைய உயரம் அறுபது மீட்டர்ஸ், அகலம் பதினஞ்சு மீட்டர். ஐஸ்லாண்ட்ல உள்ள மற்ற வாட்டர் ஃபால்ஸை விட இந்த வாட்டர் ஃபால்ஸ்க்கு ஒரு தனி சிறப்பு இருக்குது. இந்த வாட்டர் ஃபால்ஸ்க்கு பின்பாக செல்ல தனி பாதையே அமைக்கப்பட்டிருக்கு. இயற்கையாகவே இந்த வாட்டர் ஃபால்ஸ்க்கு பின்பாக ஒரு குகை காணப்படுதுங்க. விசிட்டர்ஸ் இந்த நீர்வீழ்ச்சிக்கு பின்பாக நடந்து அந்த குகை வழியா மறுபுறம் வந்துடலாம். அந்த குகையில இருந்து பார்க்கும்போது இந்த வாட்டர் ஃபால்ஸ் ஒரு பெரிய வெள்ளித்திரைய பார்த்த மாதிரியான ஒரு ஃபீல் பண்ணுவீங்க. ஆனா கண்டிப்பா நாம நனைஞ்சுதான் வெளியே வருவோம். இந்த வாட்டர் ஃபால்ஸ் பக்கத்திலேயே ஒரு அழகான வானவில் தெரியுது. பார்ப்பதற்கு ரொம்ப அழகா இருக்குங்க. இதை பார்த்து ரசிச்சுட்டு இருக்கும் போதே சன்செட்டும் வந்துருச்சுங்க.
சன்செட்டு ஐஸ்லாண்டில் பார்த்தா ரொம்ப அழகு, செம்ம சூப்பராக இருக்கும். அதுவும் இந்த இடத்துல பார்க்கும்போது.
ரெயின்போ, வாட்டர்ஃபால், சன்செட், இதுதாங்க உண்மையிலே கோல்டன் ட்ரையாங்கிள். இதை பார்க்க கொடுத்து வச்சிருக்கணுங்க.